ஸ்டாலின் அவர்கள். திரைப்பட கலைஞர்கள் அதில் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பல வகைகளிலே அவர்கள் பலன் பெற வேண்டியிருக்கிறது. அவருடைய கோரிக்கைகள் நிரம்ப இருக்கின்றன. இத்தோடு சேர்த்து இந்தியா முழுவதும் இருக்கிற இது மாதிரி சண்டை பயிற்சி இயக்குநர்கள், கலைஞர்கள், இவர்களுக்கு ஒரு பரிகாரம் வேண்டும் என்று நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். அதுபோல இந்த முறை நான் ரெண்டு பிரச்சனைகள் பேசினேன். ஒன்று, இந்த கிக் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்விக்கி, சொமேட்டோ, ஓலா, சூப்பர், ஊபர் இதிலெல்லாம் பணியாற்றுகிறவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. எண்பது லட்சம் பேர் இருக்கிறார்கள். அது விரைவில் ரெண்டரை கோடி பேராக கூடும். ஒன்று, அது ஒன்று. ஆனால் மிக முக்கியமாக இந்த ஸ்டண்ட் கலைஞர்களை பற்றி நான் பேசினேன். காரணம், அண்மையிலே தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒரு படப்பிடிப்பின் போது ஒரு விபத்துக்குள்ளாகி ezhumalai என்ற தோழர், அது நீண்டகால அனுபவம் பெற்றவர், மறைந்தார். இந்த செய்தி எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
கோயில் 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 கோயிலாண்ட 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 போயிட்டு வரணும். ஆ
இங்கே இருந்து இங்கே போதுங்க. இந்த நிலம் அங்கே போய் பட்டாசு வைக்கிறாங்க.
ரெடியா இருக்கா? ஏ ஏய், ரெடியா இருக்கா? காது இங்க வைங்க. அப்படியே கொஞ்சம் சேர்ல உட்காருங்க ப்ளீஸ். சேர்ல உட்காருங்க ப்ளீஸ். அண்ணா கொஞ்சம் பத்திரிகை நண்பர்கள் கொஞ்சம்
கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுவாங்க, எடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு நிமிஷம்.
நல்லது நல்லது நல்லது. கொஞ்சம் எல்லாரும் சீட்ல உட்காருங்க.
Silent, silent, silent.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது பல்வேறு பிரச்சனைகளை முதல்ல நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு பிரச்சனைகளை, பட்ஜெட் கூட்டத்தொடர், அதனால் பல்வேறு பிரச்சனைகளை பேசிய அந்த வரிசையில் எங்களுக்கென்று ஒதுக்கப்படுகின்ற நேரமாகிய ஜீரோ அவர் என்று சொல்லுகிற உறுப்பினர்களுக்கான நேரத்தில் ஒரு முக்கிய பல நேரங்களில் முக்கியமான பிரச்சனைகளைத்தான் பேசுவோம். அதற்கு பெரும்பாலும் அரசாங்கம் செவிமடுத்து எங்களுக்கு பதில் உரைக்க வேண்டும். அப்படி பேசுகிற போது பிரச்சனைகளுடைய தன்மைகளையும் கனத்தையும் அவசியத்தையும் அறிந்து பேசுவதுதான் வழக்கம். அதுபோல இந்த முறை நான் ரெண்டு பிரச்சனைகள் பேசினேன். ஒன்று, இந்த கிக் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய Swiggy, Zomato, Ola, super, Uber இதிலெல்லாம் பணியாற்றுகிறவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. எண்பது லட்சம் பேர் இருக்கிறார்கள். அது விரைவில் ரெண்டரை கோடி பேர் ஆகக்கூடும். ஒன்று, அது ஒன்று. ஆனால் மிக முக்கியமாக இந்த ஸ்டண்ட் கலைஞர்களை பற்றி நான் பேசினேன். காரணம், அண்மையிலே தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒரு படப்பிடிப்பின் போது ஒரு விபத்துக்குள்ளாகி ezhumalai என்ற தோழர், அது நீண்ட கால அனுபவம் பெற்றவர், மறைந்தார். இந்த செய்தி எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதைவிட மிகப்பெரிய வேதனை, அவர்களுக்கு எந்த அளவிற்கு காம்பன்சேஷன் என்பது கிடைத்தது என்றால், அந்த குடும்பத்திற்கு அவருடைய திறமைக்கோ வாழ்க்கைக்கோ இவ்வளவு நாள் அர்ப்பணிப்புக்கோ ஏற்றதாக இல்லை. ஆக இதை பற்றி நான் அறிய முனைந்த போது இந்த கலைஞர்களிடம் பேசிய நேரத்தில் எனக்கு சிலவற்றை தெரிந்து கொள்ள முடிந்தது. எனவே நான் நாடாளுமன்றத்தில் இது பற்றி பேசினேன். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், இவர்களுக்கு எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கை வேண்டும், அரசாங்கம் இவர்களுக்கு ஒரு வாரியம் அமைப்பது ரொம்ப முக்கியம். நான் நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு காரணம், தமிழ்நாட்டில் திரைப்பட கலைஞர்களுக்கென்று ஒரு வாரியம் இருக்கிறது. அது தமிழ்நாடு அரசு கலைஞர் காலத்தில் இருபத்தி ரெண்டு வாரியங்களை கொண்டு வந்தார். அதற்கு பின்னால் இன்றைய முதல்வரும் நிறைய கொண்டு வந்ததன் மூலமாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் திரைப்பட கலைஞர்கள் அதில் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பல வகைகளிலே அவர்கள் பலன் பெற வேண்டியிருக்கிறது. அவருடைய கோரிக்கைகள் நிரம்ப இருக்கின்றன. இத்தோடு சேர்த்து இந்தியா முழுவதும் இருக்கிற இது மாதிரி சண்டை பயிற்சி இயக்குநர்கள், கலைஞர்கள், இவர்களுக்கு ஒரு பரிகாரம் வேண்டும் என்று நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். பின்னர் இவர்கள் என்னை வந்து சந்தித்து நன்றி தெரிவித்த போது தங்களுடைய தேவைகளை சொன்னார்கள். அதை புரிந்து கொண்டவுடன் இவர்களுக்கு மருத்துவ வசதி இல்லை, குறிப்பாக இந்த இன்சூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அது கூட செய்ய மறுக்கிறார்கள். காரணம், இவர்கள் ஈடுபடுகிற இந்த தொழில் என்பது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய, நீங்கள் தெரிந்தே செய்கிற காரியத்திற்கு நாங்கள் எப்படி இன்சூரன்ஸ் செய்ய முடியும் என்று கேட்பதாக சொல்கிறார்கள். ஆக அதையும் பேச வேண்டும். அதற்கு முன்னால் அவர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவ வசதிக்கு தேவையான இசை இஎஸ்ஐ என்பது தொழிலாளர்களுடைய நலனிற்காகவே இருப்பது, அதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். முக்கியமாக இந்த வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் உடனே அந்த ரெண்டு அமைச்சர்களோடும் தொடர்பு கொண்டு தொழில்துறை தொழிலாளர் நல அமைச்சரையும் இந்த செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சரையும் சந்தித்து பேசினேன். இஎஸ்ஐ உடனடியாக தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். விரைவில் அது நடக்கும். வாரியம் அமைப்பது குறித்து யோசிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நான் தொடர்ந்து இது பற்றி எடுத்து செல்வேன். அடுத்து வீடு வேண்டும் என்று கேட்டார்கள். அது தொடர்பாக நான் தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவருடன் வெளிநாடு செல்வதற்கு முன்னாலே பேசியிருக்கிறேன். வந்ததற்கு பின் அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார். சாதகமான பதில் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுபோல யாரும் ஆதரவற்றவர்கள் என்ற நிலையில் இருந்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கமே, எங்கள் தலைவருடைய முதல்வருடைய நோக்கமும். எனவே தங்களிடம் வந்து கோரிக்கை கொடுத்தவர்களுக்கு அப்பாற்பட்டு கோரிக்கை தர வேண்டும் என்று கூட தெரியாத பிரிவினருக்கும் நலன் பயப்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதே போலத்தான் நாடாளுமன்றத்தில் இருக்கிற எங்களுடைய பணியும் கூட. அதனால இவர்கள் யாரும் வந்து என்னிடம் எங்களை பற்றி பேசுங்கள் என்று கேட்கவில்லை. நானாகவே முன்னெடுத்து சென்ற பிரச்சனை. நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நம்மோடு வாழ்கிற ஒரு பிரிவினர் திறமையானவர்கள், குடும்பம் குழந்தைகளோடு வாழ்கிறவர்கள், வாழ்க்கைக்கு உத்தரவாதமின்றி எதிர்காலத்திற்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் திறமையை மட்டும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்கிற போது அதை உணர முடியாமல் பொது வாழ்க்கையில் இருப்பதிலே பயன் இல்லை. எனவே இந்த பிரச்சனையை நானாகவே பேசினேன். அது இப்போது முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. எல்லாம் முடிந்து விட்டது என்று நான் அவசரப்பட்டு எப்போதும் பேசுவது கிடையாது. முன்னேற்ற பாதையில் செல்கிறது. நிச்சயமாக நல்ல முடிவுகளை எட்ட முடியும். இந்த ஸ்டண்ட் கலைஞருடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவருடைய திறமை இன்னும் மிளிரும். அதன் மூலமாக தமிழ் திரைப்பட உலகத்திற்கு நிறைய திறமை வாய்ந்த காட்சிகளும் கிடைக்கக்கூடும். நமக்கு திரைப்படத்தை தவிர்த்து ஒன்றும் பொழுதுபோக்கு கிடையாது. நாம் அனைவரும் அறிந்த இந்த கலைஞர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் வேதனையில் உழல்கிறவர்கள். அந்த முயற்சியை எடுத்திருக்கிறேன். நல்லவை விரைவில். ஆமா, பல்வேறு உறுப்பினர், அதாவது நாலு பேர் ஐந்து பேர் என்றால் பெயர் வரும். அதிகமான உறுப்பினர்கள் என்றால் செவரல் மெம்பர்ஸ் அசோசியேட்டட் என்று வரும். வந்தது நான் விசாரித்தேன். பின்னர் தெரிந்த போது ஜெயா பச்சன், சோனியா காந்தி போன்றவர்கள் மட்டுமல்ல, சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் என்று எதிர்த்தரப்பிலிருந்து எல்லோரும், ஆளுங்கட்சியில் இருந்தவர்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை தவிர யாரும் அதை எதிர்க்கவில்லை. அமைச்சர் சிரித்துக் கொண்டிருந்தார். பின்னர் நான் அவர்களோடு தனியாக பேசிய போதும் சொன்னார்கள். எனவே இந்த பிரச்சனையை பொறுத்தவரை எல்லோருக்கும் அக்கறை இருக்கிறது. என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்றால், நாடாளுமன்றத்தில் பேசுவது என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிற்காக. நான் தமிழ்நாட்டின் பிரதிநிதி, ஆனால் பேசுவது இந்தியாவிற்காக. அதுதான் எங்களுடைய கட்சியினுடைய நோக்கமும் கூட. நாங்கள் கால் பதித்திருப்பது திராவிட பூபாலம் தமிழகம் என்று இருந்தாலும் கூட எங்களுடைய பார்வை இந்தியா முழுவதும் இருக்கும். இந்தியாவினுடைய அரசியல் நகர்வை குறித்து இருக்கும் என்பதைப் போல எல்லா பிரிவினருக்குமாக குரல் கொடுப்பது. என்னுடைய திருநங்கையர் மசோதா அப்படித்தான் வந்தது. அப்படித்தான் இந்த ஸ்விக்கி சொமாட்டோ பேசியது. அது மாதிரிதான் இவர்களுடைய பிரச்சனையும். அதில் இந்த பிரச்சனைக்கு இப்போது ஒரு நல்ல வேகம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் திரும்பவும் நன்றி காட்ட இந்த பொதுக்குழுவுக்கு என்னை அழைத்திருந்தார்கள். எல்லோரும் பேசினார்கள். நம்முடைய பெப்சி தலைவர் r k selvamani அவர்கள் இயக்குனரும் வந்திருந்தார். அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்தது. அவரும் நம்பிக்கை தந்திருக்கிறார். இவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக இன்னும் எதுவெல்லாம் ஒன்றிய அரசிடம் சொல்ல வேண்டும் என்று என் கவனத்திற்கு கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக நான் அதை செய்வேன். Board for stunt union,
sir கீழே
stunt directors and
sir கீழே அதிகாரத்திற்கு வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு
செய்யற இடத்துக்குன்னு, அதாவது நீங்க உடனே வேற எங்கேயோ போடாதீங்க.
சார். இப்ப அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்கள்
இல்லை, நான் இங்கே பேசல, அங்கதான் பேசினேன். அதனால அது வேணாம். சொன்னதே வந்து ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற போது நான் அதை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கும்.
அதாவது இல்ல இல்ல ஒரு நல்ல வார்த்தை சொன்னார், பரிந்துரைக்கிற இடத்துல இருக்க அதை
அதனால்தான் அண்ணா கட்சி ஆரம்பிச்சதை சொன்னேன்.
இல்ல இப்ப ஆட்சியில் இருப்பவர்கள் மக்களுக்கான பிரச்சனையை செய்யறதுல அந்த அளவுக்கு உணர்வு எனக்கு காட்டுறது இல்லையா மத்திய அரசுல இருக்கு.
நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல வரணும்.
நிறைய பிரச்சனை காட்டுறது அவங்க அக்கறை காட்டினா ஒன்றும் இல்லை, சொன்னாலும் செவிமடுப்பதில்லை. அவர்கள் பெரும்பாலும் எதையும் காது கொடுத்து கேட்பதில்லை, அவர்களுக்கு அக்கறை இருப்பதில்லை. இப்போ போராடி தான் திருநங்கை மசோதாவை சட்டமாக்கினா அது சட்டமும் கூட பல்லில்லாத சட்டமாக கொண்டு வரப்பட்டது. என்னுடைய மசோதாவில் இருந்த பல பிரிவுகளை அவர்கள் எடுத்து விட்டு தான் அதை நிறைவேற்றினார்கள். அதனால அந்த பிரிவினருக்கு இன்னும் நிறைவு கிடையாது. அது மாதிரி அண்ணா கட்சி ஆரம்பித்ததற்கே காரணம், அரசியல் கட்சியாக மாற்றி தேர்தலில் போட்டியிட ஆரம்பித்ததற்கே காரணம், நம்முடைய பிரச்சனைகளை கொண்டு போய் கொடுக்கிறவர்கள் யாரிடம் கொடுக்கிறோமோ அவர்களுக்கு அதில் புரிதல் இல்லை என்றால், விருப்பம் இல்லை என்றால், செயலாற்றுகிற எண்ணம் இல்லை என்றால் நாம் அந்த இடத்துக்கு போவோம்னு சொன்னார். அது மாதிரி தான் இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா பண்ணிருக்கோம். இப்போ தளபதி முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ கிடைக்குது, தமிழ்நாட்டோட நிலைமை இன்னைக்கு முன்னேறி நிற்குது, தொழில்துறையில் முதல் இடத்துல இருக்கிறோம், மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் முதல் இடத்துல இருக்கிறோம், உயர்கல்வி சேர்க்கையில் நம்ம இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னாக நிற்கிறோம், இந்தியாவில் செகண்ட் ஸ்டேட்டாக வந்துட்டோம், பொருளாதாரத்திலும் ஒரு சந்திட்டு இருக்கோம்னா காரணம் அந்த இடத்திற்கு போன காரணம் தான். அது மாதிரி இவங்களுக்கு செய்யணும் அப்படின்னாக்க அது செய்கிற இடத்துல அது அக்கறை உடையவங்க போகணுங்கிறதுக்காண்டி சொல்றது. அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை.
இது இல்ல சார், இது முழுக்க முழுக்க மாநில அரசு சம்பந்தப்பட்டது.
எதுங்க?
இந்த ezhumalai கேஸ் எல்லாம் மாநில அரசு பத்தி எ- என்ன மாதிரி
அதாவது மாநில அரசு, நான் சொல்றது இந்தியாவு முழுக்களும் உள்ள சண்டு கலைஞர்களுக்காண்டி நான் பேசியிருக்கேன்.
இந்தியா முழுக்க பேசி.
இவங்க என்ன இப்போ ப்ரொவிஷன்ஸ் என்ன இருக்கோ அதை செஞ்சிருப்பாங்க.
ஆமா.
ஆமா, பொசிஷன் பண்ணியாச்சு.
இப்போ இப்போ வந்து Tamil Nadu அரசு சார்பில் வந்து திரைப்பட நலவாரியம் இருக்கு. அந்த நலவாரியத்துல இருந்தா ஒன்னே கால் லட்ச ரூபாய் வந்து இதுவும் கருணை தொகையாகவும், ஒருவேளை விபத்துல வந்து ஏதோ ஆச்சுன்னா அதுக்கு வந்து மருத்துவ செலவு அது மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு கோரிக்கையே அப்போ வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். ஏற்கனவே என்னன்னா, ஏற்கனவே கலைஞர் நலவாரியம் தொடங்கும் போது அந்த நலவாரிய அட்டை கூடவே வந்து கலைஞர் காப்பீட்டுக்கு உறுதின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து இந்த மெடிக்ளைம் வந்து இப்போ சொன்னாங்களே, இன்சூரன்ஸ்ல வந்து இப்போ எங்ககிட்ட வந்து இருபத்தி நாலு சங்கங்கள் இருக்கு. அதுல ஒரு மூணு சங்கங்கள் வந்து இன்சூரன்ஸ் யாரும் வந்து அவங்களை வந்து கொடுக்கறதில்லை. ஏன்னா விபத்து வந்து ஆக்சிடென்ட்டுங்கிறது எதிர்பாராம நடக்கிறது, இவங்களுக்கு தொழிலே விபத்தா இருக்கு, அதனால இவங்களுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது தனி நபரா போகும்போது அந்த திட்டம் இருக்கு இன்சூரன்ஸு, ஆனா குரூப்பா போகும்போது இல்லை. அதனால வந்து ஏற்கனவே கலைஞர் கொடுக்கும்போது அந்த காப்பீட்டு திட்டம் இருந்ததால இந்த இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைச்சது, மெடிக்ளைம் இருந்தது, ஒரு பாதுகாப்பு இருந்தது. இப்போ வந்து மற்றதெல்லாம் இருக்கு, அது வந்து அடுத்து வந்த அரசு வந்து அதை எடுத்துட்டாங்க. அதனால இப்போ வந்து அந்த திட்டத்தை சேர்க்கணும்னு வந்து ஒரு வேண்டுகோள் கொடுக்கும். அது வந்து சிஎம் வந்தோடனே பேச சொல்றாங்க.
அது ஒன்று பேசுவோம், அவங்க சொல்லியிருக்கெல்லாம் பேசலாம், அவங்க செய்ய தயாராக இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்தது தான் எடுத்திருக்கிறாங்க. அதை மறுபடி கொண்டு வரதோ இல்லை வேற அதை அதிகரித்து தரதோ அதெல்லாம் அப்புறம் பேசலாம்.
இல்ல, இது எங்க விஷயம் பேசுங்க தயவுசெய்து, ப்ளீஸ் ப்ளீஸ்.
இது ஒண்ணு கேட்க
அது வேண்டாம் வேண்டாம். ஏன்னா தயவுசெய்து உங்க எல்லாரும் வேண்டுகிறேன், எங்களுடைய குரல் வந்து இப்போ டைவர்ட் ஆகி போயிடக்கூடாது. வேற ஒரு ஹெட்டிங் போட்டு நீங்க எந்த இதுவும் போடக்கூடாது. எங்க எங்க நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மேடை கொண்டு வந்துருக்கோம். எங்களுடைய மரணம் இந்த வேண்டாம்,
இல்ல சார், இது கல்வி சார்ந்தது, அதனால கேட்கிறேன்.
இல்லை வெளியில பேசிக்கலாம், இல்லை வெளியில பேசிக்கலாம்.
வேற வேற பேசுங்க.
நான் எதுக்கு வேணாலும் பேச தயாரு.
இல்ல இல்ல சார், இவங்க ஹெட்டிங் வேற போடுவாங்க சார், ஹெட்டிங் வேற போடுவாங்க.
அவங்க சொல்ற மாதிரி எல்லா தரப்பினரும் இருப்பாங்க. அவங்களுக்கு
எங்களுடைய குரல் ஐம்பது வருஷம் கழிச்சு இப்பதான் முதல் முறையா ஒலிச்சிருக்கு. அதனால எங்களை குரலை வந்து
சார், இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து பெரிய நடிகர்கள், பெரிய இயக்குநர்கள் எந்த அளவுக்கு குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து பெரிய நடிகர்கள் வந்து அரசியல்வாதியா வந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து திரைத்துறையிலிருந்து வந்ததுனால அவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதான்மா, என்னை பொறுத்த வரைக்கும் கருத்து சொல்லலாம், அடுத்தவங்களை வந்து இன்னது செய்யணும்னு சொல்ற இடத்துல நான் இருக்கக்கூடாது. அவங்க அவங்களா தன்னை சார்ந்தவர்கள் தங்களோடு இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னாக்க, இப்போ அவங்க வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் பார்வை இழந்தவர்களுக்கு இன்னைக்கு சில உதவிகள்லாம் கொடுத்தாங்க. எதுக்காகனாக்கா மனிதாபிமானம். அதுலேயும் குறிப்பாக நம்ம துறையில் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு வேதனைனாக்கா அதை சரி செய்வதற்கு தானாகவே முன் வரணும். அவங்களுக்கு வசதிக்கோ இல்லை அவங்களுக்கு இருக்க வாய்ப்புக்கோ செய்யணும். அவ்வளோதான் நான் சொல்ல முடியுமே தவிர இவங்கெல்லாம் ஏன் செய்யலைன்னு நான் சொல்லவும் கூடாது, இந்த இதை செய்யணும்னு நான் சொல்றது சரியாக இருக்காது. தானாகவே வரணும். இப்போ நான் ஏன் பேசினேன், நான் வந்து சினிமா துறையை சார்ந்தவன் அல்ல. ஆனால் சினிமா பொழுதுபோக்காக கருத அதில் இருக்கிறவன் நானும் ஒருத்தன். அந்த இசையை கேட்பதோ அந்த படத்தை பார்ப்பதோ நமக்கு இந்த ராத்திரி உறக்கம் இல்லைன்னா படம் தானே பார்க்குறோம், அதில் இவங்களுடைய திறமை தானே பார்க்குறோம். அப்போ அவங்களோட பிரிவை நான் வேதனையை நான் எடுத்துக்கிறேங்கிற மாதிரி அதிலேயே தொடர்புடையவர்கள் அதில் அக்கறை காட்ட வேண்டியது இயல்பான ஒன்று, இயற்கையான ஒன்று.
அஜித், விஜய் போன்ற ஒரு சில நடிகர்கள் தவிர மற்றவர்கள் அன்றாட காட்சிகள், ஒரு ஒரு பிரிவினரை தவிர மற்றவர்கள் எல்லாமே வந்து அன்றாட காட்சிகள்.
ஒரு சில நடிகர் இல்லை, ஒரு சில பிரிவினர் சொன்னாங்க.
அவர்களுக்கு ஏன் எந்த மாதிரி தேவைகள் இருக்கு?
இன்னும் சாதாரண மனிதர்களுக்கு என்ன சாதாரண மனிதர்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதுதான் எங்களுக்கு.
சார், கேமரா பார்த்து பேசுறீங்க சார்.
நாங்கள் சாதாரண மனிதர்கள், எங்களுக்கு கல்வி, மருத்துவம், வீடு, இது மூணு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நாங்கள் வந்து Chennai யில் வந்து தொழில் பண்ணா கூட Chennai விட்டு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்கள் வந்து வாழ்ந்துருக்கோம். ஏன்னா இங்கேருந்து வாடகை கொடுக்க முடியும். அதனால எங்களுக்கு வந்து இந்த மூணு இதில் வந்து கல்வி, மருத்துவம், வீடு நாங்கள் கேட்கிறோம். அதை மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து பண்ணணும். திரைப்படத்துறையை ஒரு தொழிலாக அங்கீகாரம் பண்ணி பல வருஷம் ஆச்சு. பேப்பர்ல அந்த அங்கீகாரம் இருக்கு தவிர நடைமுறையில அந்த அங்கீகாரம் எதுவுமே இல்லை. திரைப்பட தொழில் அந்த ஒரு தொழில்துறையில சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஏதாவது உதவிகள் இருக்குன்னா அந்த உதவி ஒரு சதவீதம் கூட திரைப்படத்துறைக்கு இல்லை. திரைப்பட தயாரிப்பு துறையில ஏதாவது வந்து இருக்குன்னா மற்றவங்க துறையில வந்து பல்லாயிரக்கணக்கான கோடிகள் வாரா கடனா இருக்கு. இதெல்லாம் வந்து பெருசா சொல்லாம திரைப்படத்துறையில எப்போ ஒரு நூறு கோடி கொடுத்தோம் திருப்பி வரல. நூறு கோடி வந்து பல லட்சம் கோடி பல கோடி கோடி பட்ஜெட் போடுற நாட்டுல வந்து ஒரு நூறு கோடி கொடுத்தோம் வரல, அது திருப்பி வரல. அதனால நாங்கள் துறைக்கே யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக அந்த துறைக்கே நாங்கள் எந்த உதவியும் பண்ண மாட்டோம். அது வந்து அது சரியான விஷயம் இல்லை. பல லட்சம் கோடி பட்ஜெட் இருக்கு. நாங்கள் பல்லாயிரம் கோடியை வரியாகவும் ஜிஎஸ்டியாகவும் வருமான வரியாகவும் லோக்கல் டேக்ஸாகவும் கட்டுறோம். அப்போ எங்களுக்கு அதுக்கு உண்டான உரிமையும் எங்களுக்கு இருக்கு. நாங்கள் வந்து தங்கையாக மட்டும் எதிர்பார்க்கல, எங்களுக்கு அந்த உரிமையாகவும் இருக்கு. அதனால வந்து ஒரு சதவீதம் வந்து நடிகர்கள் மட்டும் இல்லை, இப்போ டைரக்டர் ஒரு பத்து பேர் நல்லா இருப்பாங்க, கேமராமேன் பத்து பேர் நல்லா இருப்பாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர் பத்து பேர் நல்லா இருப்பாங்க, இருபத்தாயிரம் பேர் இருக்கும். அதில் வந்து ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்து ஒரு ஐநூறு பேர் நல்லா இருப்பாங்க, ஒரு ஆயிரம் பேர் வந்து சுமாராக இருப்பாங்க. மீதி இருக்கிற இருபத்தி நாலாயிரம் பேர் இருபத்தி மூணாயிரம் பேர் வந்து அன்னாடங்காட்சியெல்லாம் நாங்கள் இருக்கோம். அப்போ எங்களோட வாழ்க்கைங்கிறது திரைப்படத்துறை அவங்கள வச்சு எங்களை இடம் போட்டுறாதீங்க, நாங்கள் வந்து மெஜாரிட்டியா இருக்கோம், எங்களையும் நீங்கள் கணக்கில் கொள்ளுங்க சொல்ற சொல்ல வந்ததுக்கான விளக்கம்.
சரி, வேலை நிறுத்தம், திரைப்பட வேலை நிறுத்தம் தொடர்பாக ஏதாவது நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி அதை தடுப்பதற்கான முயற்சி.
சரி, தொழிலாளர்களுக்கு வந்து
ஏன்னா தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறதுடைய வாய்ப்பு இருக்கு.
இப்போ எங் இப்போ ஏழுமலைங்கிற ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் இறந்ததால அந்த அதை பயன்படுத்தி ஒரு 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 துக்கம் நடந்துச்சு. ஆனா அந்த துக்கத்தின் மூலம் நாங்கெல்லாம் பய பயனடைகிற மாதிரி இல்லை, மற்ற சகோதரர்கள் பயனடைகிற மாதிரி தான் அதுக்கு நிகழ்ச்சி இருக்கு. இப்போ ஸ்ட்ரைக்கு அது அது வந்து டைவர்ட் பண்ணி எங்களோட கருத்தை சொல்லி அதுல பாதிப்பு எங்களுக்கு இருக்கு. ஆனா இப்ப நாங்க நினைக்கிறதே ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு எங்களோட மரணம் ஒரு ஒரு நாடாளுமன்றத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு, அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏதோ நடந்துட்டா மாதிரி நாங்க வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. ஐம்பது வருஷமா எங்க குரல் ஒலிக்கவே இல்லை, எங்க மரணம் யாராலும் பார்க்கப்படவே இல்லைங்கிற போது நாங்க செத்துட்டோம்னா சொல்லுங்க முதல்ல, எங்க சாவுக்கு நீங்க வரீங்களா, எங்க சாவுக்கு நீங்க பரிகாரம் பண்றீங்களா, நாங்க வந்து அடுத்த துறை. ஆனா நாங்க இறந்து போயிட்டோம் அப்படிங்கறத உலகத்துக்கு சொல்லுங்க, இந்தியாவுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறது தான் வந்து சகோதரர் சிவாவும் வந்து அந்த அந்த பேசுன விஷயம் வந்து ஒரு சாதாரண மன்றம் இல்லை. இந்த நூத்தி நாற்பது கோடி பேரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு இடத்துல எங்களுடைய மரணம் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் முதல் முறை. அப்போ
மரணம் மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையின் அவலம், ஒருவருடைய மரணம், ஆனால் மற்றவர்களுடைய வாழ்க்கையின் அவலம், துயரம், அதை பற்றி பேசியிருக்கிறோம்.
அவ்வளவு அந்த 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 துயரம் வந்து மத்தவங்களோட ஆயிரம் பேர் இருக்காங்க, இந்தியா முழுக்க பத்தாயிரம் பேர் இருக்காங்க, இது தொழிலாளர்கள் வந்து ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் இப்ப அனாதையா இருக்காங்க. ஒரு குரல் வந்து அங்க ஒலிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதை தான் நீங்க இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நீங்க சினிமாவுக்கு நிறைய நம்ம வந்து ப்ரெஸ் மீட் பண்ணிருக்கோம். இதுல வந்து இந்த குரலை தவிர வேற எதுவும் நீங்க டைவர்ட் பண்ணி உங்க ஹெட்டிங் டைம்ஸ் வேற ஏதாவது போட்டுறாதீங்க. எங்க எங்க எங்களோட வாழ்க்கைக்கான அவலத்துக்கான ஒரு பரிகாரமா நாங்க எதிர்பார்ப்போம் உங்களை. தயவு செய்து
சார், இப்ப தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இருக்க மாதிரி, நிறைய பிரச்சனை இருக்க மாதிரி, நடிகர்களுக்கு பாலியல் சுரண்டல் இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வந்து இப்ப எழுந்திருக்கு. நீங்க ஒரு
நீ எங்களை பத்தி எப்பவுமே கவலைப்பட்டதில்லை.
பிரதர் பிரதர்
பண்ண
ஓ இல்ல, திரும்ப அதான் அதான் சொல்றாரு, டைவர்ட் பண்ணாதீங்க.
பிரதர் எங்களுக்கு ஒரு இது பண்ணாங்க, எங்களுக்கு ஒரு இது நல்ல விஷயம் பண்ணாங்க. அது இல்லாம வந்து எல்லாம் இப்ப ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்ல, அதுவும் நல்ல விஷயம் பண்றதுக்காக என்ன முன்னெடுக்க போறீங்க? சார் வந்து ஒரு கருத்து
இல்லை ஒரு நிமிஷம், இல்லை நான்
பிரதர்,
சொல்லலாம், ஒரு அதுவே
நான் சொல்லிடுறேன்.
பாம்பே, பெங்களூர், ஹைதராபாத் எல்லாம் ஸ்டண்ட் யூனியனுக்கு ஒரு குரல் வந்து எழுப்பி ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க.
இல்லை நான் ஒன்று சொல்லிடுறேன் நான் ஒன்று சொல்லிடுறேன்.
அதை டைவர்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, நிறையா விஷயங்கள் விடைகள் இருக்குது இருக்காது.
சார், இப்போ சமீபத்துல நடந்த லாஸ்டா நடந்த மரணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில ரொம்ப பரவலா பேசப்பட்டது. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து பாத்தீங்கன்னா கார்த்தி சாரோட அடுத்த படத்தோட அப்டேட் வெளியே வந்துச்சு. சர்தார்ல தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. அடுத்த படத்தோட மெய்யழகன் திரைப்படத்தோட அப்டேட் வருது. நடிகர்கள் இந்த மாதிரியான விபத்தை உயிரிழப்பை எப்படி பாக்குறாங்க?
இல்ல பிரதர், நான் சொல்றேன், அது வந்து இல்ல இல்ல அப்டேட் அவர் கொடுக்கல. ஏன்னா அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து அவர் அந்த டெத்ல இருந்தார். அவர் ஸ்ட்ரைட்டா அவரே வந்து நைட்டு ஃபுல்லா இருந்தார்.
இப்போ ஒரு அப்டேட் வருதுன்னா மூணு நாள் அஞ்சு நாள் முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. இந்த விபத்து நடக்கிறது அன்னைக்கு வந்து அஞ்சரை மணிக்கு, அப்டேட் வர்றது ஆறு மணிக்கு.
அது சம்மந்தப்பட்ட ஹீரோவும் டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் அங்கதான் இருந்தாங்க.
அதனால அது ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த டேட்ல இருந்து டைமுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த விபத்து நடந்தது அஞ்சரை மணிக்கு. நான் மற்றவங்களுக்கு தெரியுறதே வந்து உலகத்துக்கு ஆறரை மணிக்கு தான் தெரியுது. நாங்க வந்து அதுக்கு மரணம் அடைஞ்சிட்டாரா, விபத்து நடந்ததா, அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி மரணம்னு அறிவிக்கப்பட்டதே ஆறு ஏழு மணிக்கு தான். ஆனா அந்த அப்டேட் வந்து ஆறு மணிக்கு ஆச்சு. அவங்க அந்த அப்டேட் பண்ண போறோம்னு மூணு நாள் அஞ்சு நாள் முன்னாடி கொடுத்துட்டாங்க. அதனால யார் செத்தாலும் எங்களுக்கு இல்லைன்னு உடனே சூர்யா இதுக்கு வந்துட்டாரு, சிவகுமார் களத்துக்கு வந்துட்டாரு, கார்த்திக் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி அதுக்கு உண்டான நிவாரணம், ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே வந்து கூட வந்து உதவி பண்ணாங்க. அதனால நிச்சயமா அவங்களோட கருணை இருக்கு.
இல்ல சார், இறுதி சடங்கு கலந்துட்டார் வந்து
அவங்களோட குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன?
அது பல்வேறு பல்வேறு இது
அது பண்ணியிருக்காங்க
ஒரு ஒரு தொகை
பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
பல்வேறு இது அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு உண்டான இது வந்து பல்வேறு நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க.
ஆல்ரெடி பண்ணியாச்சு, மறுநாளே பண்ணியிருக்காங்க. குடும்பத்தார் கூப்பிட்டு.
ஒருத்தர் எதிர்பாராமல் நடந்துச்சு. இன்னும் இதை விட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு பின்னாடி கவலை இல்லை, யார் செய்வாங்கன்னு எதிர்பார்க்காம முறையாக நடக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ முயற்சி எடுத்திருக்கோம்.
சிஸ்டம் வரணும், அவ்வளவுதான்.
இது ஒரு நல்ல தொடக்கம், முன்னேற்ற பாதையில் போயிருக்கு, நல்லது வரும். நீங்களும் சேர்ந்து வாழ்.
கேள்விக்கு பதில் சொல்ல
இல்லை இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையை பேசிட்டு இருக்கோம், நம்ம வேற மாதிரி பேசி அங்கே கொண்டு போயிட வேண்டாம்.
நீங்க என்ன பண்றீங்க, ஏமா கமிட்டி முதல்ல போட்டுட்டு எங்க குரலை சொல்லாம விட்டுருவீங்க.
நீங்களே இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் சொல்ல வந்தது ஒரு ஒரு பிரிவினருடைய வாழ்க்கையின் அவலத்தையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தின் சூழ்நிலையும் பற்றி பேசிட்டு இருக்கோம்.
திரைத்துறையில தான் சார்.
நம்ம இன்றைக்கு இப்போ நான் ஒரு டாபிக் பேசினேன்னா அதுக்குள்ளதான் நிற்பேன். பார்லிமெண்ட்டாக இருந்தாலும் பொதுக்கூட்ட மேடையாக இருந்தாலும் இப்போயும் நான் அதோட நிற்க விரும்புகிறேன்.
ஏன்னா தொடர்ந்து நாலு நாளா அரை பேஜ் மூணு பேஜ் வந்து ஏமா கமிட்டி பத்தி தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
சார், பல்வேறு பிரச்சனைகளை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க தமிழக அரசு. அந்த மாதிரி நலிவடைந்த கலைஞர்கள், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க தொடர்பா மக்கள் கிட்ட எந்த மாதிரி விஷயம் வந்து தமிழக அரசு மூலமா ஒரு விழிப்புணர்வு கொண்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அம்மா, தமிழக அரசு வந்து செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது உங்களை மாதிரி ஊடகத்துறையில் இருக்கிறவங்க, மற்ற இந்த இப்போ என்ஜிஓஸ்லாம் இருக்காங்களே அவங்க மாதிரி இருக்கிறவங்க, கல்வித்துறையில் இருக்காங்க, அவங்க செய்ய வேண்டியது. நாங்களே மற்ற நேரங்களே நாங்கள் பேசுகிறப்ப அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அரசு என்பது என்னவென்றால் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய, அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய, அதுக்கு சட்டங்களை ஏற்றக்கூடிய இடத்துல இருக்கிறது, திட்டங்களை திட்டணும். ஸோ அந்த விழிப்புணர்ச்சியோட என்ன திட்டங்கள்னு கொண்டு போனீங்கன்னா செய்வாங்க. அதுக்கு மீறி அரசாங்கம் பல துறைகளில் விழிப்புணர்ச்சி இதெல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால எல்லாம் அரசாங்கம் செய்யும், நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் என்பதை விட நம்முடைய பங்களிப்பு என்ன என்று எண்ணுகிற சமுதாயம் வருகிற போது தான் நாடு உண்மையிலேயே முழு வளர்ச்சி. Thank you.